வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி இட்லி மிளகா பொடி செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையானது வந்து இரநூறு கிராம் கடலப்பருப்பு, இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பு, ஒரு பதினஞ்சு காஷ்மீரி சில்லி, ஒரு பிடி கருவேப்பிலை, கல் உப்பு, அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, பெருங்காயம். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ கடலப்பருப்பு போட்டு வறுத்துடலாம். கைவிடாமல் வறுக்கணும், கொஞ்சம் செவக்கணும். நல்லா கைவிடாமல் வறுக்கணும், நல்லா செவக்கணும். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, எடுத்து போட்டுக்கணும். அடுத்தது உளுத்தம்பருப்பு வறுத்துக்கணும். இதுவும் அதே மாதிரி செவுக்கு நல்லா கைவிடாமல் வறுக்கணும், நல்லா ப்ரௌன் ஆகணும், கோல்டன் ப்ரௌன். கடலை பருப்பு மாதிரி இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், நல்லா மொறுமொறுன்னு வறுக்கணும். நல்லா செவந்துருச்சு, எடுத்து கொட்டிடலாம். அடுத்தது கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுடலாம். வெறும் மிளகா போட்டால் கமரும், ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். வெறுமனே எண்ணெய் விடாமல் வறுக்கிறேன். அது மாதிரி எண்ணெய் விடாமல் வறுத்தா தான் நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டாக்கா எண்ணெய் சிகுண்டு அடிச்சு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா, அதனால் எண்ணெய் விடாமல் தான் வறுக்கிறேன்.
இது எண்ணெய் விடாமல் இருக்கிறதால கடைசி வரைக்கும் காலி ஆகிற வரைக்கும் நல்லா டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும், எண்ணெய் சிந்து வாசம் வராமல் இருக்கும். கருவேப்பிலை மிளகாவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. எடுத்து அந்த தட்டிலே கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா ஆறின உடனே மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும். உப்பும் பெருங்காயம் போட்டு பொடி பண்ணணும். மிளகாயும் கருவேப்பிலையும் தனியாக மிக்சியில் போட்டணும் அரைக்கணும். அப்போ தான் நல்லா நைஸாகும். எல்லாம் பருப்பு கூட போட்டாக்கா திப்பி திப்பியாக இருக்கும் மிளகா கருவேப்பிலை. அதனால தான் முதல்ல கருவேப்பிலை மிளகாயும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். கருவேப்பிலையும் மிளகாவும் மிக்சியில் போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. கருவேப்பிலை மிளகாயும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை மிளகாவும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பருப்புலாம் போட்டு அரைக்கணும். நல்லா ஆறிடுச்சு பருப்புலாம். உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயம் போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.